Hello friend, back to Bhavani lifestyle. நான் இது ஒரு க கஸ்டமர் இந்த பொருளை அவுத்தேன், ஓப்பன் பண்ணி வேறு புது பொருள் போட்டோம். நாங்கள் ரிப்பேர் பண்ணுற பொருள் மோஸ்ட்லி பொருள் தூர போடுற சூழ்நிலை வந்து மோஸ்ட்லி இப்போ சில பொருள் வந்து ஆக்கரில் போடுவோம். இதை நம்ம தூர போடனாலும் போடலாம், வச்சுக்கினாலும் வச்சுக்கலாம். இதை நாங்கள் ஆக்கரில் போட்டால் இதை அப்படி கட் பண்ணாமல் உள்ளே வந்து அவ்வளவும் பித்தளை மேலே வந்து கோட்டிங் கொடுத்துருக்காங்க. நாங்கள் இந்த பொருளை அப்படியே கொடுத்தா கிலோக்கு இருபது ரூபா எடுப்பாங்க. இதை கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிறது மட்டும் எடுத்தால் கிலோ நானூறுரூவாக்கு எடுப்பாங்க. நமக்கு நானூறுரூபா பெருசாக, இருபது ரூபா பெருசாக? நானூறுரூவா தான் பெருசு. நான் சும்மா தானே இருக்கேன். இப்போ நான் கட் பண்ண போகிறேன். எனக்கு எப்பவும் கடையில் வேலை இல்லாத நேரத்துக்கு இப்படிலாம் நல்லா ஃபுல்லாக கட் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சிட்ருப்பேன். இதை கட் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்படியே எடுத்தோன்னா அறுபது செகண்ட் ஓடி போயிடும். கட் பண்ணிட்டு பார்க்குறேன். நான் இப்போ அரை மணி நேரம் போராடினேன், இவ்வளோ தான் கட் பண்ண முடியும். நம்ம தலைவர் களத்தில் இறங்கியாச்சு. எங்கள்கிட்ட ஆக்கர் வாங்குறவங்க ரொம்ப எங்களை ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. அதனால நாங்கள் இப்படி ட்ரிக் பண்ணுவோம். ஏமாத்துறது கிடையாது, அவங்களும் கொண்டு போய் எனக்கு இந்த ஒரு பொருள் எடுக்க எனக்கு அரை மணி நேரம் ஆகிட்டு, அவங்களும் பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்காங்க. இப்போ பாருங்கள், இவ்வளோ கட் பண்ணி எடுத்தாலே இவ்வளோ நமக்கு கிடச்சி. இப்படி எடுத்து கொடுத்தா நானூறுரூவா, இப்படியே கொடுத்தா இருபது ரூபா கிலோ நமக்கு.